வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஸ்மால் வீடியோ தான். என்ன வீடியோனா, ஒன்றும் இல்லை மக்களே, நம்ம நைட்டு என்ன சாப்பிட்லான்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, உடம்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, வெயிட் லாஸ் பண்ணணும், அதனால் கொஞ்சம் சப்பாத்தி போ அடியில் இடையில சேர்த்திக்கலான்ட்டு சப்பாத்தி மாவு வாங்கிட்டு வந்து நீட்டாக வச்சாச்சு. சப்பாத்தி தேய்ச்சி சப்பாத்தி சுட்டாச்சு. குழம்பு என்ன பண்ணலான்னு பார்த்தா மூணு பேக்கெட்டு நூறுரூவான்னு காளான் விற்றுட்டு வந்தாங்க. அது ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தோம். சரி, அதை போட்டு இன்றைக்கி ஒரு காளான் குழம்பு வச்சிடலாம். நம்ம வீடியோவை பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே நம்ம காளான் மட்டன் குழம்பு மாதிரி எப்படி காளான் குழம்பு செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி செஞ்சுருக்குது. என்ன அதில் தேங்காய் போட்டிருப்போம், இல்லை தேங்காய் போடலை, அவ்வளோதான். ஆனால் மட்டன் குழம்பு மாதிரி அருமையாக இருக்குது. சப்பாத்தி காளான் குழம்பு இதுதான் இன்றைக்கி வீடியோ. பாருங்கள், சூப்பரான தரமான வீடியோ. ஸ்மால் வீடியோ தான், ரொம்ப லென்த்தாலாம் போட மாட்டேன். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம், இல்லை ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் சொல்லுங்கள் பிடிச்சிருந்தா. ஏன்னா நம்ம ஒரு நாள் டு ஒரு நாள் லென்த் வீடியோ போடுறோம். அதனால் மக்களுக்கு வந்து கேட்குறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், சின்ன வீடியோ இதை மாதிரி போடுங்க அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி வீடியோ போடுறேன், பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், ரெகுலராக போடலாம், இல்லைன்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்கள், பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. ஆஹா, எப்படி இருக்குது பாருங்க, நல்லா இருக்கான்னு பா கமெண்ட் சொல்லுங்கள். சப்பாத்திக்குமே இந்த காளான் குழம்புக்குமே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா பேக் கேமராவில் காட்டுறேன். ஓகே, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி பாருங்க, ஆசீர்வாத் சப்பாத்தி எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குதா? தயவுசெய்து நீங்கள் ஹோட்டலுக்கு இது வாங்கினாலுமே இந்த மாதிரி மாவு தேய்ச்சி சாப்பிடுங்க. நீங்கள் வந்து ரெடிமேட் சப்பாத்தி சாப்பிடாதீங்க, தயவுசெய்து சாப்பிடாதீங்க. அதான் கெடுதல் உடம்புக்கு, கெமிக்கல் போட்டு செய்வாங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விற்றாங்கன்னா அந்த மாதிரி கடையில் வாங்குங்க. ரெடிமேட் சப்பாத்திலாம் போட்டு நிறைய கடையில் விற்கிறாங்க, அதெல்லாம் வாங்காதீங்க, பார்த்து வாங்குங்க. ஓகே, முடிஞ்சால் வீட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், சப்பாத்தி காளான் குழம்பு பாருங்கள். இது வந்து மொட்டு காளான் பாருங்கள், மொட்டு காளான் மொட்டு மொட்டாக இருக்கும், அதான் மொட்டு காளான். அன்னைக்கு செஞ்சிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இலை காளான் செஞ்சுருந்தோம். அது என்ன காளான்னு தெரியல, கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், மொட்டு காளான் இல்லை அது இலை காளான்னு. பாருங்கள், காளான் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும் மக்களே. மட்டன் குழம்பு மாதிரி தான் இருக்கும் இது பாருங்க. ஆஹா, ஓகே, சரி வாங்க, இப்போ நம்ம பிச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். எப்பயும் போல் பிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் வாசம் பண்ணி பாருங்க. சப்பாத்திக்கு அதுக்கு அப்படியே அப்படியே வாயே ஊறுது, நாக்கு ஊறுது, சாப்பிடணும் போல். இது பாருங்க, நல்லா இப்படி பிச்சு இப்படி போட்டு நல்லா அந்த காளான்னு பாருங்க எவ்வளோ வச்சுருக்கிறோம் பாருங்க உள்ள. இந்த அளவு வச்சு நல்லா ஒரு சுருட்டு சுருட்டி, ஐயா உளுந்துருச்சே, நல்லா எடுத்து பாரு சுருட்டிக்குங்க. நல்லா உள்ள காளான் ஸ்டஃப் பண்ணிக்கங்க. ஸ்டஃப் பண்ணிவிட்டு நல்லா உருட்டிக்குங்க. இப்போ வாங்க, இப்போ ஒரு பைட்டு அடித்து பார்க்கலாமா மக்களே? சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆஹா, மட்டன் குழம்பு மாதிரி தான் இருக்குது மக்களே. மட்டன் குழம்பு தேங்காய் போடாமல் இப்படி செய்வாங்க, அதே மாதிரி இருக்குது. வாங்க இன்னொரு பைட் போயிடலாம். இந்த மாதிரி காளான் குழம்புலாம் செஞ்சு சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு ரோல் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்படியே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைக்காக கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்க. இது காரம்லாம் இல்லை, நாங்கள் போட்டது மட்டன் மசாலா, அப்புறம் கறி மசாலா, அப்புறம் மல்லித்தூள் தான் போட்டுருக்குறோம். அதனால் காரம் அதிகமாக இருக்காது. எல்லாம் அளவாக போட்டிருக்கீங்கன்னா காரம் இருக்காது. இன்னொரு பைட். ஓகே மக்களே, எனக்கு டெம்டிங்காக இருக்குது. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.